அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த கிரகங்களோட அருளாசியை பெறுவதற்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நம் சமையலில் நாம் எந்த உணவு பண்டங்களை அவசியம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் அவசியம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடிய உணவு பண்டங்கள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியனுக்கு உரிய நாள். சூரியனுக்கு உரிய தானியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. அதனால காலையிலே நீங்க கோதுமையிலான சப்பாத்தி, பூரி போன்ற உணவு பண்டங்களை நீங்க சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கோதுமையினால் செய்யப்பட்ட கோதுமை அல்வா, கோதுமை பாயசம் அல்லது கோதுமை சாதம் இதெல்லாம் வந்து நீங்க சேர்த்துப்பது அப்படிங்கிறது நல்லது. சிவப்பு நிறம் உடைய உணவு பண்டங்கள், ஏன்னா சூரியன் அப்படின்னாலே அவருடைய நிறம் சம்பந்தமான அந்த பொருட்கள், கேரட்டு, மாதுளம்பழம், அதை மாதிரியான பொருட்கள், கேசரி நீங்க செய்யலாம், செஞ்சு சாப்பிடலாம். அதை மாதிரி வந்து கேரட் சூப்பு, கேரட்டு அல்வா இதெல்லாம் வந்து நீங்க செஞ்சு சாப்பிடலாம். அதை மாதிரி பரங்கிக்காய் வந்து ரொம்ப நல்லது. மாலை மதிய நேரத்துல பரங்கிக்காய் சாம்பார் அப்படிங்கிறத நீங்க சேர்த்துப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களும் சிம்ம ராசியினரும் காலையில எழுந்திருச்சதும் சூரியனை பார்த்து ஆஹ் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அன்றைய தினம் அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அந்த நாள்ல பிறந்தவர்கள் அந்த நாளுக்குரிய தெய்வத்தை, கிரகத்தை வணங்கி நம்ம அன்றைய தினம் அசைவத்தை தவிர்க்கும் பொழுது நிறைய நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கோதுமையோ கேரட்டோ மாதுளம்பழ ஜூஸோ பரங்கிக்காயோ நீங்க உங்க சாப்பாடுல ஞாயிற்றுக்கிழமை அன்று அவசியம் அனைவருமே சேர்த்துப்பது நல்லது. திங்கட்கிழமையே நம்ம சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். திங்கட்கிழமையினாலே சிவபெருமான் வழிபாடு அப்படின்னு செய்வாங்க. சந்திரனுக்கு உரிய நாளாக இது கருதப்படுது. அதனால திங்கட்கிழமை அன்று பிறந்தவர்களும் கடக ராசியினரும் குறிப்பாக அன்னைக்கு அசைவம் தவிர்ப்பது நல்லது. பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை அவர்கள் சேர்த்துக்கொள்வது நல்லது. பால், பால்கோவா, பால் பாயாசம், அதுக்கப்புறம் அந்த பால்ல இருந்து என்னென்னலாம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் நான் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தயிர் சாதம், கல்கண்டு சாதம், முட்டைக்கோசு பொரியல், இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி இந்த நிறத்திலான பொருள்களை நம்ம தானம் செய்வதும் நல்லது. சாம்பார் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முள்ளங்கி சாம்பார் அல்லது முள்ளங்கி கூட்டு, எந்த வகையில் நீங்கள் வந்து முள்ளங்கி முட்டைக்கோசெல்லாம் திங்கக்கிழமை சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சந்திர பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். முட்டைக்கோஸ் பொரியல் அல்லது கூட்டு இதையும் நீங்கள் வந்து சாப்பாடுல சேர்த்துக்கலாம். இந்த விஷயங்களை நீங்கள் சே இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும், மன தெளிவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். தேங்காய் சாதம், தேங்காய் சாதம் வந்து அவசியம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் இந்த சாதத்தை, கல்கண்டு சாதம், தேங்காய் சாதம் இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. அதாவது செவ்வாய் நில பூமிக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீக்குவதற்கு நம்ம துவரம்பருப்பை பெரிதளவில் உணவில் சேர்த்துக்கணும். துவரம்பருப்பு சாம்பார். அதனால தான் முருகருக்கு கூட நீங்கள் பருப்பு, வெள்ளை சாதம் வச்சு பருப்பு, அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். துவரம்பருப்பு சாம்பார், சட்னி, வடை, அதுக்கப்புறம் வந்து இது பீட்ரூட் அல்வா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். செவ்வாழை, தேன் கலந்த செவ்வாழையை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பேரிச்சம்பழ புட்டிங் அல்லது பாயாசம், இதையும் நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் சேர்த்துக்கும் பொழுது இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாரெல்லாம் தொழிலில் டல்லாக இருக்கிறாங்களோ அல்லது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த உணவுகளை எல்லாம் சேர்த்துக்கணும். வாட்டர் மெலான் ஜூஸு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செவ்வாழையை செவ்வாய்க்கிழமையில வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு செ செவ்வாழையை அன்னைக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி ஃப்ரூட் சாலடு, ஆப்பிளும் ஆரஞ்சும் கலந்த ஃப்ரூட் சாலடு வந்து நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. புதன்கிழமையன்று புதன் பகவானோட பரிபூர்ண அனுகிரகம் பெறுவதற்கு நம்ம கீரை வகைகளை அன்னைக்கு நிச்சயமாக உணவுல சேர்த்துக்கணும். அது நீங்கள் கீரை தோசை செய்யலாம், அல்லது கீரை மசியல், கீரை கூட்டு, எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகளை, அல்லது கொத்தமல்லி, புதினா இவையெல்லாம் சட்னி செய்யலாம், வேப்பம்பூ ரசம் செய்யலாம். இந்த பச்சை நிற கீரையை அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது அந்த விஷயம் நமக்கு வெற்றி தரும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி வேப்பம்பூ ரசம், பாகற்காய், முருங்கை முருங்கைக்காய் சூப்பு இதையும் வந்து நீங்கள் உங்கள் சமையலில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சுண்டல் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸாக நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை இதை நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. படிப்பில் அவங்க படு சுட்டியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வாழைப்பழம், குவா போட்ட கொய்யாப்பழம் போட்ட ஃப்ரூட் சாலடு, அதில் வந்து நீங்கள் மற்ற பழங்களையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கார்னு அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துட்டு தரலாம். அதை ஆக புதன்கிழமை இதை யாருமே தவற விடாதீங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த உணவுகளை அவசியம் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் சேர்த்து கொடுங்க. கொத்தமல்லி சட்னியோ புதினா சட்னி காலையில் டிஃபனுக்கு செய்யலாம். மதியம் வந்து கீரை செஞ்சு கொடுங்க.
வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு நாள். ஞானத்திற்கான கடவுள் தான் குரு பகவான். குரு பகவானுக்கு உரிய உணவுகள் அப்படின்னு பார்த்தா சுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால சுக்கு வந்து நீங்க கஷாயம் அல்லது சுக்கு காப்பி இதை வந்து நீங்க வியாழக்கிழமை அன்று பருகலாம். அடுத்ததாக கடலை பருப்பு, கடலை பருப்பு கூட்டு, சில பேர் கடலை பருப்பு சாம்பார், கடலை பருப்பு வடை இதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது கொண்ட கடலை சுண்டல். பசங்களுக்கு கொண்ட கடலை சுண்டலை வந்து வியாழக்கிழமை ரெகுலராக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ படிக்கிற பசங்க இல்லை எக்ஸாம் முக்கியமான எக்ஸாம் எழுத போகிறாங்க, வீட்டில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இல்லை கோச்சிங் கிளாஸ் போகிறாங்கன்னா புதன்கிழமை கீரை, வியாழக்கிழமை இந்த வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் இதை வந்து அவங்களுக்கு தருவது அப்படிங்கிறது புதனோட அனுகூலமும் கிடைக்கும், குருவோட அனுகூலமும் அவர்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பழச்சாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாத்துக்குடி ஜூஸு, மாம்பழ ஜூஸு இதையும் அவங்க வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட அருள் நிறைந்த நாள். அதனால அன்னைக்கு அவசியம் இட்லி, தோசை, அதாவது அரிசியை வந்து நம்ம அவசியம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் சட்னி, சட்னியில் தேங்காய் சட்னி, ஜூஸ் வகைகளில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா முலாம்பழ ஜூஸு இதை நம்ம சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்பம், அவியல் இதை போன்ற உணவுகள் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா சுக்கிரன் தான் சுகபோக வாழ்க்கைக்கெல்லாம் சொந்தக்காரர். அதனால் அவருடைய அருள் நம்ம அனைவருக்கும் ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக வேண்டும். சுக்கிரனோட அருள் இருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை மாதிரி நீர்மோர், வாழைத்தண்டு பொரியல் இவையையும் நம்ம வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். வெண்ணெய் உணவுகள், வெண்ணெய் சேர்த்த பிஸ்கெட் வகைகள், பட்டர் பிஸ்கட் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிடுவது. மேலும் இந்த பொருள்களை மற்றவர்களுக்கு தானம் செய்வதும் ரொம்ப சிறந்தது. பூண்டு ரசம் வந்து நம்ம அன்றைய தினம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் வியா ச வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. நிச்சயமாக சுக்கிரனோட அருள் கிடைக்குங்க. சனிக்கிழமை அன்று நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான பொருட்கள் எள்ளு, கொள்ளு, நல்லெண்ணெய். ஆமாங்க, எள்ளு உருண்டை சாப்பிடலாம், எள்ளு துவையல் சாப்பிடலாம். அதை மாதிரி கொள்ளுல வந்து கொள்ளு ரசம், எள்ளு சட்னி கூட நிறைய பேர் செய்வாங்க, அதை வந்து சாப்பிடலாம். எள்ளு சாதம், உளுந்து சாதம் செய்யலாம், புளியோதரை கூட செய்யலாம். அதை மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, நல்லெண்ணெய் நிறைய விட்டு இந்த புளிக்குழம்பு காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நல்லெண்ணெய், எள்ளு, கொள்ளு இந்த மூன்றையும் நம்முடைய உணவில் அன்னைக்கு சேர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு திராட்சை ஜூஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம தானமாக கூட கொடுக்கலாம்.
நீங்கள் அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எல் தீபம் நிறைய பேர் சனி பகவான் சந்நிதியில் போயிட்டு ஏற்றுவாங்க, அதையும் நம்ம செய்யலாம். உணவுலையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த கொள்ளு ரசம் கூட ரொம்ப நல்லது. ஸோ இதுதாங்க நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு சாப்பிட வேண்டிய உணவு. ஸோ நம்ம இந்த பதிவில் ஏழு நாட்களுக்கும் என்னென்ன உணவுகளை சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.